நாங்கள் வந்து அந்த மக்களை நாங்கள் அரவணைக்கிறோம் அப்படின்ற மாதிரி ஒரு தோற்றத்தை உருவாக்கிட்டு ஃபுல்லாக யூபியில் அந்த சைட்லாம் பார்த்தீங்கன்னா எஸ்சி எஸ்டிக்கு எதிரான அட்ராசிட்டி இவங்க அயோக்கியத்தனத்தை இந்தியா முழுக்க கட்ட வைத்து விடுவாங்க. அதற்கு விலை போகிறவர்கள் போய் அங்கே கிடைக்கிற அந்த இப்போ ஆல் இண்டியா லெவலில் பார்த்தீங்கன்னா ராம்தாஸ் அத்வாலே இருக்கட்டும், இவர் ராம்விலாஸ் பஸ்வான், இவங்க எல்லாரையும் வந்து இதை மாதிரி சங்கிகள் தான் விலைக்கு வாங்கி அவர்களை தன் வசம் வைத்து கொண்டு அந்த எந்த நோக்கத்திற்காக இவர்களெல்லாம் தலைவர்களாக ஆனார்களோ அந்த நோக்கத்துக்கு எதிரான செயல்களை செய்து கொண்டு அதற்கு இவர்களுக்கெல்லாம் வாயை அடைப்பதற்கு ஒரு பதவிகளை ராஜ்யசபா எம்பி, மினிஸ்டர் போஸ்ட் எதனா ஒன்று கொடுத்துட்டு இவங்கெல்லாம் குரல் கொடுக்காதபடிக்கு செய்துவிட்டு அந்த மக்களை போட்டு திரு பழையபடி எப்படி வந்து ஒரு சில நூற்றாண்டுகளுக்கு முன்னால் அந்த மக்களை எப்படி அவங்களுடைய உரிமைகள் எல்லாம் பறித்து எப்படி வச்சுருந்தாங்களோ அதே நிலைமை திரும்பவும் வர வைக்கிறதுக்கு ஆன முயற்சிகளை எல்லாம் எடுத்துக்கொண்டு வருகிறார்கள். அவர்கள் செய்கின்ற எல்லா திட்டங்களும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த மாதிரியான விஷயங்கள் தான் இருக்கும். விஸ்வகர்மான்னுவாங்க, அப்புறமா வந்து குலத்தொழிலை இது பண்ணுவாங்க, அப்புறம் கல்வி திட்டத்தில் புதுசாக வந்து புதிய கல்விக் கொள்கைன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த வர்ணசாஸ்திரத்தை வந்து முன்னிறுத்தி தான் இவங்க எல்லாமே செய்கிறது. இவர்கள் வந்து பல வேடங்கள் போட்டு தமிழகத்தில் உள்ளே ஒவ்வொருத்தரையாக இன்ட்ரடியூஸ் பண்ணி யாரெல்லாம் தன் கட்டுப்பாட்டுக்குள்ளே இருப்பாங்க. இப்போ ரஜினியை வச்சு எவ்வளவோ இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி பார்த்தாங்க. ஏன்னா இவங்கெல்லாம் வந்து பல கோடிகளில் சம்பாதிக்கிறவங்க. நீ ஒரு சாதாரண ஒரு கூலி தொழிலாளியை, ஒரு சாதாரண மக்களோடு மக்களாக இருக்கக்கூடிய ஒரு தலைவரை நீங்கள் உருவாக்குனீங்கன்னா அது சாதனை. அவரை கூப்பிட்டு அவருக்கு தேவையான நல்லா அரசியல் நாலேஜ் இருக்குது, இவரை வந்து பெரிய தலைவராக்கணும். இப்படி தான் வந்து காங்கிரஸ் தேர்ந்தெடுத்து அவர்களை எல்லாம் பெரிய பெரிய தலைவர்களாக ஆக்கி கொண்டிருந்தது. நேரு காலத்திலிருந்து இப்படித்தான் இருந்தது. இன்டலெக்சுவல்லாம் தேர்ந்தெடுத்து ஒரு ஒரு சமுதாயத்துக்கும் அந்த சமுதாயத்தில் இவர் ஒரு இன்டலெக்சுவலு, இவர் வந்து அந்த சமுதாயத்துக்கு நல்லது செய்வாருன்ட்டு அவரை அந்த சமுதாயத்துக்கான லீடராக உருவாக்கி ஆளுமைகளாக, மிகப்பெரிய ஆளுமைகளாக ஆக்கி அந்த சமுதாயத்தை வாழ வைப்பதற்கான வேலைகளை செய்வார்கள். ஆனால் இவர்கள் அப்படி கிடையாது. யாரெல்லாம் கோடிகளிலே சம்பாதிப்பாங்க. ரஜினி வந்து பார்த்திங்கன்னா வசூல்லாம் 1000 கோடி இந்த மாதிரி பல கோடி தான். இப்போது அவங்களுக்கெல்லாம் பார்த்து அவங்கள நினச்சா வெளியே விடலாம், வெளியே அவங்கள வந்து நல்லவர்கள் போல் சுத்த விடலாம், நினச்சா அவங்க மேலே எந்த வழக்கு வேண்டுமானாலும் போடலாம். ஏன்னா கோடிகள் புரளும் பொழுது இடி, இன்கம் டேக்ஸு, சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு பயப்படுறவங்க, கோடியில் சம்பாதிக்கிறவங்க தான் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு பயந்து தான் நடந்தாகணும், வேறு வழி கிடையாது. அது காங்கிரஸில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய தலைவர்கள்லாம் கூட